அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போது நான் நிற்கும் இடம் மார்னிங் சைட் பார்க் ஏரியா 8இல் உடுப்பிட்டி American Mission Boys and Girls பழைய மாணவர்கள் சங்கம் இணைந்து நடாத்தும் வருடாந்த ஒன்று கூடல். இந்த ஒன்று கூடலில் பலவிதமான எங்கள் ஊரிலிருந்து நிறைய மக்கள் வந்து இங்கு இருக்கிறார்கள். இங்கு பலவிதமான உணவுப் பண்டங்கள் சமைத்து உண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிறுவர்கள், இளைஞர்கள், முதியவர்களுக்காக பலவிதமான விளையாட்டுப் போட்டிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது இங்கு நேரம் மதியம் 2 மணியை தாண்டி விட்டபடினால் மக்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறார்கள். வந்தவர்கள் தொடர்ந்து இங்கு அதிகம் வெயில் இருப்பதனால் தொடர்ந்து நிற்க முடியாமல் பலர் சென்றிருந்தாலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒருவரை இங்கு நான் நேர்காண இருக்கிறேன். அவாவும் இந்த வானவில் நிகழ்விலும் இந்த ஒன்றுகூடல் நிகழ்விலும் நீண்ட காலம் தொடர்புள்ளவர். அதுக்குரிய பல முன்னெடுப்புகளை செய்து நடத்தி கொண்டு வருபவர். அவரையும் எனக்கு நன்கு தெரியும். என்னையும் அவருக்கு தெரிந்த அளவில் இன்று ஒரு நேர்காணலை அவரோடு.
வணக்கம், வணக்கம் மிஸ்டர் அவர்களே.
வணக்கம். உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் இந்திரா கேதி.
சரி, இந்திரா தேவி, நீங்கள் உங்களை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒன்று கூற முடியுமா எங்கள் நேயர்களுக்காக?
ஷூர். நான் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் கல்வி கற்றினான். இங்கு வானவில், அதாவது உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன், உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி Canada கிளையில் கனகாலமாக இருந்து வருகிறேன்.
ம்
பழைய பாஸ்ட் பிரசிடெண்டாகவும் இருந்திருக்கிறேன். பல பதவிகளையும் வகித்துள்ளேன்.
ம்
இப்போ நான் ஒரு மெம்பராக இதில் இருக்கிறேன்.
ம் ம்
இருக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். எங்களோட ஸ்கூலுக்கு எவ்வளவோ சேவைகள் செய்யக்கூடிய
ஆமாம். சரி, அந்த வகையில் இன்று இந்த ஒன்று கூடல் எத்தனையாவது வருடமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
இது கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு மேலாக இந்த பிக்னிக் நிகழ்வை நாங்கள் சிறுவருக்குரிய விளையாட்டு போட்டிகள், பலவிதமான ஃபன் நிறைந்த நிகழ்வாக நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஓ,
30 years plus.
30 இயர்ஸாக நீங்கள், அப்போ அந்த 30 இயர்ஸாக நீங்கள் இடப்பட்ட காலத்தில் இதில் இணைந்து செயல்படுகிறீர்களா, ஆரம்ப காலத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களா?
ஆரம்ப காலத்தில் உண்மையாக உடுப்பிட்டி பாய்ஸ் ஸ்கூல் அமெரிக்கன் தான் இதில் இருந்தது. இப்போ இந்த நாங்கள் வந்து இணைந்தது, கேர்ள்ஸ் ஸ்கூலும் இணைந்தது.
ம்
I can remember exactly. நான் நினைக்கிறேன் ஒரு 20 வருஷத்துக்கு மேலாக நாங்களும் இணைந்து அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம்.
ஆஹா. சரி, அந்த வகையில் இன்று இந்த ஒன்று கூடலில் மக்கள் கடந்த காலங்களில் வந்ததை விட, அதாவது கடந்த வருடத்தை விட இந்த முறை அதிகமாக வந்திருக்கிறார்களா அல்லது கடந்த காலம் போல்தான் இருக்கிறதா என்றது உங்களுடைய கணிப்பாக இருக்கிறது, ஏதென்று சொல்ல முடியுமா?
இந்த முறை நாங்கள் அதிகமாக என்று நான் உண்மையாக ஃபீல். லாஸ்ட் இயரும் அநேக கணக்க பேர் வந்திருந்தவர்.
ஆஹா.
ஈவன் வெயிலாக இருந்தா இந்த முறை எங்களுக்கு பார்க்கிங் கஷ்டம். ஆனபடியாக லொட் 8 கொஞ்சம் பின்னால் கிடைச்சது. பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து நல்லா எங்களுக்கு வரவு கிடைத்துள்ளது.
ஆ ம்
நல்ல அட்டெண்டன்ஸ் வந்திருக்கு.
யா, அந்த வகையில் இந்த வருடம் வானவில் சிறப்பாக நடைபெறுமா? கடந்த வருடம் சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு முதல் இந்த பேண்டமிக் காலம் என்றபடியால் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. கடந்த வருடம் சிறப்பாக நடைபெற்றது போல் இந்த வருடம் அது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அல்லது இந்த வருடம் விட்டு எதிர்காலத்தில் தொடர்ந்து மேலும் முன்னெடுப்பு செய்து இன்னும் சிறப்பாக நடத்துவதற்கு இருக்கிறதா என்று சொல்ல முடியுமா?
வானவில் மிக மிக தரமான ப்ரோக்ராம்ன்றது உங்களுக்கும் தெரியும்.
நிச்சயம், அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஓ, எல்லோருக்கும் தெரியும். அப்போ அது இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஒவ்வொரு வருஷமும் நடத்துகிறென்றால் அது சரியான கஷ்டம்.
ஆமாம்.
அந்த கலை நிகழ்வு தரமாக கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனபடியே நாங்கள் போன முறை வேலை சிறப்பாக செய்த நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு 2 டேஸும் ஃபுல்லாக ஒரே இதில் மேடையில் 2 நாள் வச்ச நாங்கள்.
ஆமாம். ஆமாம், தெரியும் தெரியும்.
ஓ, இந்த முறை நாங்கள் அந்த டின்னர் ஆக்கி நாங்கள் இப்போ 2 வருஷத்துக்கு ஒருக்கா அல்லது 3 வருஷத்துக்கு ஒருக்கா வச்சா தான் நாங்கள் அப்படி என்றால் இது கடுமையான உழைப்பு.
ம். ஆஹா.
அப்போ இந்த வருஷம் டின்னர் மாதிரி தான் நாங்கள் வைக்கிற இதில் இருக்கிறோம்.
ம்.
இனி அடுத்த வருஷத்தை அடுத்த கமிட்டி டிசைட் பண்ணும்.
அப்போ ஒன்றை விட்டு ஒரு வருடம் தொடர்ந்து.
அப்படி என்றில் ஒவ்வொரு கமிட்டியும் டிசைட் பண்ணுறது. இந்த கமிட்டி டிசைட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆஹா.
போன வருஷம் வேலை சிறப்பாக வச்சபடியால் இந்த கமிட்டி டிசைட் பண்ணது டின்னராக கொண்டு போகிறதுக்காக.
அப்போ அந்த கமிட்டி என்றது ஒவ்வொரு இடம் புதுசாக தெரிவு செய்யப்படுறதா அல்லது ஒன்றை விட்டு ஒரு எவ்ரி இயரா?
எக்ஸாக்ட்லி எவ்ரி இயர் நாங்கள் ஏஜிஎம் வைக்க புது கமிட்டியை தெரிகிறது.
ம்.
அப்போ அவர்கள் தான் இதை டிசைட் பண்ணுறது. இந்த வருஷம் வானவில் நிகழ்வு வைக்க போயினமா அல்லது வானவில் டின்னரோ என்ன மாதிரி அந்த கமிட்டியின் டிசிஷன்.
அப்போ இந்த வானவில் மூலம் மக்கள் தருகின்ற அன்பளிப்பு எங்களுடைய நாங்கள் படித்த பாடசாலைக்கு அதன் மூலம் பல உதவிகளை இப்போ டாக்டர் வசந்தகுமார் இருக்கிற காலத்திலெல்லாம் செய்திருந்தார்.
பல உதவிகளை
அதை தொடர்ந்து நீங்களும் எதிர்காலத்தில் எங்களுடைய எதிர்கால இளம் சமுதாயத்துக்கு இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு பழையவர்கள் ஓய்வு பெற முதியவர்கள் இளைஞர்கள் தொடர்ந்ததை முன்னெடுக்கும் விதமாக நீங்கள் என்ன விதமான ஊக்குவிப்பு செயல்களை இளைஞர்கள் மத்தியில் முன்னெடுத்து வருகிறீர்கள்?
இப்போ நாங்கள் இளைய வயதில் குறைஞ்ச ஆக்களை கூடுதலாக சேர்க்கிறோம்.
ம்
இன்னும் வருங்காலத்தில் அதை டெவலப் பண்ணி அவையோட கையில் நாங்கள் இதை நினமண்டாத்தான் அது பின்னுக்கு எங்களோட பாடசாலைகள் தொடர்ந்து மிளிரக்கூடியதாக இருக்கும்.
ம் ம்.
இப்போ நாங்கள் கூட யங்ஸ்டர்ஸை இளமாக்களை எங்களோட இதில் சேர்த்துக்கிறோம்.
அப்போ இதில் ஒவ்வொருத்தரும் மெம்பர்ஸாக சேரும் பொழுது அந்த மெம்பர்ஷிப் ஃபீ என்று ஒன்று இருக்குது தானே?
ஓமம்.
அப்படி பிள்ளைகள் அல்லது பெற்றோர் புதியவர்கள் வரும்போது அவர்களை சேரும் விதமாக ஊக்கப்படுத்துவதற்காக நீங்கள் இந்த ஒன்று கூடல் முடிவு நிகழ்ச்சியில் அது பற்றி ஒரு உரியை மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் விதமாக யாராவது செய்ய இருக்கிறீர்களா? இந்த மெம்பர்ஷிப்பை ஊக்குவித்து எங்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு மேலும் எங்கள் ஊர் மக்களை வரவழைக்கும் விதமாக ஏதாவது செய்யக்கூடிய ஒரு முன்னெடுப்பு என்று நிகழ்ச்சியின் முடிவு இந்த பிள்ளைகளுடைய பரிசளிப்போடு சேர்த்து செய்ய இருக்கிறீர்களா?
ஓ, நிச்சயமாக.
ஆஹா.
அது எப்பவுமே எங்களோட பிக்னிக்லேயே ஒரு நிகழ்வு.
நிச்சயமாக அது தமிழிலும் சொல்லி ஆங்கிலத்திலும் அதை சொல்லக்கூடிய விதத்தில் ஒழுங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கான்னு கேட்கிறேன்.
ஓ ஓ
ஏனென்றால் இங்கு பல நிகழ்வுகளை நான் பார்க்கும்போது பெரும்பாலும் இங்கത്തെ பிள்ளைகள் இங்கு பிறந்து வளர்ந்தாலும் அவர்கள் ஆங்கிலத்தில் தான் அநேகமாக அதை விளங்கிக் கொள்வார்கள். ஆனால் தமிழில் விளங்குவது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அவர்களுக்கு சிரமமாக இருக்கு என்றதுக்காக தமிழில் நாங்கள் எங்களோட மொழியை விட்டு வேறொரு மொழியை தனியாக அந்த மொழியில் மட்டும் சொல்லி போட்டு விடுறது அழகல்ல என்பது என்னுடைய கணிப்பு. நான் பல பல இடங்களில் அவதானிச்சிருக்கிறேன். வேற்றுமொழி உள்ளவர்கள், உதாரணமாக சைனீஸ், Black people or any Indians, யாராக இருந்தாலும் அவர்கள் ஆங்கில மொழியில் புலமைத்துவமாக இருந்தாலும் தங்கள் மொழியையும் அந்த இடத்தில் ஒரு நிகழ்ச்சிகளாக வைப்பார்கள். அப்போ பிள்ளைகளுக்கு அந்த ஊக்கம் பெறும். ஏன்னா தமிழ் என்றால் எழுத்தை பார்த்தோன்னே பயந்துடுவார்கள். 247 எழுத்துண்டு என்று பயப்படுற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதில் அந்த பயப்படுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. எனவே இப்படிப்பட்ட எங்களுடைய நிகழ்வுகளில் நீங்கள் தமிழையும் ஆங்கிலத்துக்கு ஈக்குவலாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு முன்னெடுப்புகளை எதிர்காலத்தில் செய்வீர்களா அல்லது இப்போதும் அதுக்குரிய ஒழுங்குமுறைகள் இருக்கிறதா?
ஸ்ரீநாதன் அவர்கள், நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையாக நல்ல ஒரு கேள்வி.
நன்றி.
நாங்கள் இவ்வளவு நாளும் நாங்கள் பெருசாக அதை செய்ய இல்லை. இந்த முறை இன்றைக்கு நடக்கிற இதில் எண்டில் எங்களோட தலைவர் உரையில நிச்சயமாக அது இருக்கும். ஆங்கிலத்திலும் அவர் சொல்லுவார். Going forward we will.
Yeah, thank you. உண்மையில் I appreciate that. இப்போ உண்மையில் என்னென்னு கேட்டால், நாங்கள் எங்கட மொழிக்கு முதல், இப்போ இன்றைக்கு ஒரு ரஷ்யன் பிரசிடெண்ட்டோ அல்லது அமெரிக்கன் பிரசிடெண்ட்டோ ரஷ்யாவுக்கு போனால் அவங்களோட மொழியில் பேச மாட்டார், தண்ட மொழியெல்லாம் பேச. ரஷ்யன் பிரசிடென்ட் அமெரிக்காவுக்கு வந்தால் தண்ட மொழியெல்லாம் பேசுவார். ஆனால் எங்களில் ஒரு குணம் இருக்குது, நாங்கள் ஏதோ ஆங்கிலம் பேசுகிறதால மட்டும், English language is not a knowledge, that is only the communication tool, right? அப்போ அதை நாங்கள் ஒரு டூலாக பாவிக்கணும் மொழியை, அது எங்களுக்கு அறிவை தர்றதுன்னு சொல்லல. எங்களுடைய அறிவின் முதல் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத ஒன்றுமே உலகத்தில் எந்த இதிலும் இல்லை. அப்போ அந்த அடிப்படையை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். மற்றது உலகத்திலேயே முதல் தோன்றின மொழி தமிழ் என்றது எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் சொல்ல முதல்ல வெள்ளையன் ஆராய்ஞ்சி சொல்லிட்டார். அதிலேயும் சிறப்பான முதல் சொல்லு ஒரு பிள்ளை, நான் அதை உங்களுக்கு ஏன் அதை விளக்கமாக சொல்கிறேன், நான் ஒரு ஆசிரியர் இருந்தபடினால அதை சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கு. என்னென்றால், உலகத்தில் உள்ள மொழிகளில் முதல் சொல்லண்டா ஒரு பிள்ளை முதல் சவுண்ட் எப்படி வருமென்னு சொன்னால், பிள்ளை பிறந்து தாயின்ற வயிற்றில் வந்து மடியில் தவளைக்கு பசிக்கண்டு வாயை திறக்க உண்டாகிற முதல் சவுண்ட் is ஆ. ஆண்டு தான் திறக்கும். அப்புறம் மூடேக்க உம்மண்டு தான் மூடுது. அந்த இடப்பட்ட இதுக்குள்ள இன்னும் ஒரு எழுத்து வருது, சவுண்டு. அப்போ ஆண்ட உயிரெழுத்தும் உம்மண்ட உயிர்மெய் எழுத்தும் மா அந்த மெய்யெழுத்தும் மாண்ட உயிர்மெய் எழுத்தும் அம்மாவிலே வருது. இப்படி ஒரு தோற்றப்பாடு உலகத்தில் எந்த மொழியிலையும் இல்லை. அது ஆண்டது வாயை இயல்பாக திறக்க வர்றது, மூளை யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மம்மண்டு சொல்லிக்க மூளை யோசிச்சு தான் தொண்டை சுருக்கணும். அப்போ அதிலேருந்து எங்களுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குது என்னென்னு கேட்டால், ஆங்கிலம் வந்து இயற்கையாக உருவாகலை. ஆங்கிலம் பல சொற்களினுடைய கூட்டாக உருவாக்கப்பட்டு 500 600 வருடத்துக்கு உட்பட்ட மொழி தமிழ். மற்றது அதில் இப்போ லவ்ன்னு சொன்னால் லவ்வரே லவ்ன்னு சொல்லுவோம், அம்மாவே my லவ்ன்னு அப்பாவும் சொல்லுவோம், அதுக்கு அர்த்தம் இல்லை. ரைஸ்ன்னு சொன்னால் சோத்துக்கும் ரைஸ் தான், சாதத்துக்கும் ரைஸ். ஆனால் எங்கட தமிழ் அப்படி இல்லை. லவ்ன்றது வேறு, அன்பன்றது வேறு, பாசம்ன்றது வேறு, தனித்தனியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ எங்கட இதை நான் இன்னும் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் அதை முக்கியத்தை நீங்கள் புரிஞ்சு வேண்டிய நான் சொன்னது. இப்போ எங்கட சொல்லியில் காகம் என்றால் காவென்னா கானா உம்மென்னா. ஆனால் இங்கே ஆங்கிலத்தில் அப்படி இல்லை. ஆங்கிலத்தில் H ஏச்சண்டா ஏ என்ற சவுண்டில் வருது ஏயோட, ஆப்பிளுக்கு ஆண்ட சவுண்டில் ஏ வருது. இப்போ இது ஒரு வெரி காம்ப்ளிகேஷன். ஆனால் அங்கே ஆங்கில தமிழ்லேயே ஆப்பிளண்டு ஆனா தான் வரும், ஏ வராது, ஏப்பிளண்டு வராது, எந்த ஒரு சொல்லையும் அப்படி வராது. அப்போ தனி சிங்கிள் சவுண்ட் இருக்கும் அது. ஆனால் இங்கிலீஷில் இவர்கள் மொழியை உருவாக்க அவர்கள் ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தோடியாக தான் இப்படி இப்படி இதை உருவாக்கினவர்கள். சரியா? நான் கணக்கு உங்களை மினக்கிறது. சரி, இறுதியாக நீங்கள் சிறப்பாக எனக்கு நேர்காணல் தந்தீர்கள். தமிழையும் எங்களுடைய உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் காலேஜில் நாங்கள் செல்லத்துரை மாஸ்டர் படித்த காலத்தில் படிச்சினாங்க. அப்போது நாங்கள் பேச்சு போட்டிகள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. அப்போது அங்கே இந்த பெற்றார் தின விழாவில் எப்படியெல்லாம் எங்களுடைய தமிழ் பேச்சு உரைகள், திருக்குறள் போட்டிகள் எல்லாம் நடந்தது. அதையெல்லாம் நாங்கள் மறந்து விடக்கூடாது. இங்கே நாங்கள் வேற்று நாட்டில் இருந்தாலும் இவருடைய மொழியை நாங்கள் நிச்சயம் படிக்கத்தான் வேணும். ஆனால் தமிழை விடப்படாதுன்றதான் முக்கியமாக நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அந்த வகையில் நீங்கள் ஒரு சிறந்த, நீங்களும் அங்கே ஒரு ஆசிரியராக இருந்த நீங்கள் நினைக்கிறேன். இங்கே என்ன செய்கிறீங்க?
நான் இங்கே சீனியர் மேனேஜராக ஒரு பெரிய
இங்கே வந்து படித்து அப்படி ஒரு நல்ல இது. உங்களுக்கு பிள்ளைகள், குடும்பம் வந்து எல்லாம் எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள். மகள் முதல், அவ ஐ டாக்டராக இருக்கு.
நல்ல விஷயம். எங்களோட உடுப்பிட்டி பாடசாலையில் படித்த பெற்றோருடைய பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து மிகவும் சிறப்பாக இருப்பதை பார்க்கும்போது மிகவும் நல்லதாக இருக்கிறது. அவர்கள் என்னோட முதல் கதைத்தவர்கள். நான் இடையில் வராத பற்றி குறை சொன்னாலும், நான் வேறு காரணங்களாக வராவிட்டாலும் வருங்காலத்தில் எனக்கு மெம்பர்ஷிப் இந்த ஃபோன் எடுத்திருக்கிறார்கள், என்ன மெம்பர்ஷிப்பாகவும் சேர்த்திருக்கிறார்கள். வருங்கால நிகழ்ச்சிகள் செய்யும்போது என்னை நீங்கள் அழைக்கும்போது நான் நிச்சயமாக வந்து என்னால் முடிந்த உதவிகள் செய்கிறேன். சரி, நிறைவாக எங்கள் உடுப்பிட்டி மக்களுக்கும் மற்றும் இங்கு வாழும் தமிழ் மக்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் நிறைவாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
முதற்கண் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இவ்வளவு டைம் எடுத்து இவ்வளவு கருத்துக்களை நீங்கள் சொல்லி எங்களுக்கு இதண்டினதுக்கு. அடுத்து நாங்கள் எங்களோட பெற்றோர் இவன் எங்களோட சந்ததியை யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூட்டி வந்து தொடர்ச்சியாக எங்களோட ஸ்கூல் அங்கே நம்ம ஸ்டேஜ் அடையும் மட்டும் நாங்கள் கடுமையாக உழைக்க வேணும், தொடர்ந்து உழைச்சி கொண்டிருக்கோம். இதுக்கு நாங்கள் முக்கியமாக இளம் தலைமுறையினர் யங்ஸ்டர்ஸ், சாரி நான் ஆங்கிலம் வந்து இங்கே நாங்கள் இதுக்குள்ள பூத்தினாத்தான் அதை கொண்டு நடத்துவோம்.
நிச்சயமாக.
அதுதான் எனது விருப்பம்.
நன்றி. இதுவரை எனது கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்ததும் பொறுமையோடு மிகவும் தெளிவான பதில்களை அளித்த திருமதி இந்திரா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் எஸ்.டி.
இந்திரா கே.
நாதன். நன்றி.
நன்றி.